Hi friends, welcome to Dhanash vlog channel. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ வந்து சுடிதார் கை அட்டாச் பண்ணி நம்ம எவ்வளோ வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி இப்போ வந்து நம்ம ரேஷன் கடை சாரியை எந்த, அதாவது நான் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேன், நான் எந்த மாதிரியான வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து எனக்கு ப்ளவுஸ் கூட சரியாக கட் பண்ண தெரியல, ஆனாலும் நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த மாதிரியான பெண்களுக்கான வீடியோ தான் நான் இப்போ போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. ப்ளவுஸு அதை தவிர்த்து நம்ம வேற எந்த மாதிரிலாம் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். Machine இருக்கு வீட்டில், கண்டிப்பாக உங்களால் இதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க்கு நிறையா இருக்குது, அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலே என்னெல்லாம் நமக்கு அன்னன்னைக்கு தேவைக்கான ஒரு அமௌண்ட் வந்து நம்ம கைக்கு வரும். நம்ம யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் பதிவிட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம அதை அந்த மாதிரி இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரேஷன் கடை சாரியை கொடுத்து அதுக்கு வந்து தலவாணி உரை மாதிரி கட் பண்ணி கொடுங்கன்னு எனக்கு ஒரு சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. ரேஷன் கடை சாரி தாங்க, ஒரு சாரி முழுசாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு இதுக்கு மட்டும் பார்டர் வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன், மற்றது எல்லாமே பார்டர் இல்லாமல் பார்த்துக்கிட்டேன். நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழரை இன்ச்சு இருந்துச்சு, அகலம் வந்து ஒரு பதினெட்டரை இன்ச்சு இருந்துச்சுங்க அகலம். எப்படி எப்படி மடிச்சு போட்டால் வரும்னு சொல்லி பார்த்தேன். நான் அப்புறம் சாரியை வந்து நாலாவே ஹோல்ட் பண்ணிட்டேன். நாலாக ஹோல்ட் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி மடிச்சு போட்டோம்னா சுற்றி ஒரு பார்டர் லைன் மட்டும் நம்ம கொடுத்துக்கலாம் இல்லையா. ரெண்டு இதாக மடிச்சு போட்டிருக்கேன், நா நாலு இதாக கிடக்கும், நாலு இதாக சாரி விரிச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி விரிச்சிட்டு இருக்கப்ப இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ரெண்டு வந்துடும், அந்த சைடு ரெண்டு வந்துடும். அடுத்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த சைடில் வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் மடிச்சு போட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க கட் பண்ண ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ண முடியும். இப்போ இந்த ஒரு தலைவாணி உரை நான் தச்சு கொடுக்கறது மூலமாகவே நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாளுக்கு ஒரு இதில் வந்து ஒரு ஏழு பீஸ் கிட்ட வந்துச்சு. ஏழு பீஸ் கிட்ட தச்சு கொடுத்துருந்தேன். ஒரு பீஸ்க்கு இருபத்தஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா கிட்ட கூட நம்ம தாராளமாக வாங்கலாம். நல்லா ரெண்டு தையல் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒர்க் செஞ்சு கூட நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக தாங்க நான் ஒவ்வொரு வீடியோவும் பதிவிட்டுட்டு இருக்கேன். போன வீடியோவில் வந்து நம்ம வந்து சுடிதார் வந்து எப்படி அழகாக கை அட்டாச் பண்ணி கொடுத்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம அதுக்கு வாங்கலாம். அந்த மாதிரி இப்போ இதுக்குமே தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ். ரொம்ப கஷ்டப்படுறவங்கன்னா உங்களுக்கு தக்கன நீங்கள் எவ்வளோ குறைச்சிக்க முடியுமோ பார்த்து குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி கூட கட் பண்ணி கொடுத்து கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். பாருங்கள், ஒரு தலைவாணி வர அளவு கொடுத்துட்டாங்கனால நான் அந்த உரையை அப்படியே மேலே போட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா ரெண்டுமே காட்டன் பீஸ் இல்லையா, அது வந்து சுற்றி பார்டரில் வந்து ஒரு இன்ச்சு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து அந்த பீஸ் அப்படியே போட்டு கட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு இன்ச் அளவுக்கு அடிக்க போகிறதில்ல, சுற்றி வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பீஸ், இதில் வந்து ரெண்டு பீஸ் தலானி வர வந்துருச்சு. அதே மாதிரி ஆப்போசிட்ல இன்னொரு அதே மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஒரு ஏழு பீஸ் கிட்ட நமக்கு வந்து தலவாணி உறை வந்துச்சு. நீட்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு பார்க்கவும் அழகாக இருக்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு வந்து கவர் ஃபுல் கவரான பில்லோ உறை கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அவங்க கேட்டிருந்தது வந்து எனக்கு நாட்டு வச்சு கொடுத்துருங்க, கயிறு மாதிரி கட்டியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நான் நாட் வச்சு தான் தச்சிருக்கேன். நாட்டு எப்படி வைக்கணும், எந்த மாதிரி, அதாவது தனியாக இதுக்குன்னு நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நாட்லாம் வச்சு நீட்டாக உங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தாராளமாக தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். நாட் வேறு நம்ம வச்சு கொடுக்குறோம் இல்லையா? இந்த வெளியே நாடாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடாவில் கூட நான் வைக்கலை. இதே துணியிலேருந்தே நம்ம வந்து ப்ளவுஸுக்கெலாம் பைப்பிங் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி சின்னதாக மடித்து அதையே நல்லா பட்டையாக உங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். சிம்பிளாக இருந்துச்சு. இது அந்த சைடு ரெண்டு ரெண்டு நாலு தலானி உரை எடுத்து வச்சு இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த பீஸில் வந்து இது வந்து சுற்றி அடிக்கிற மாதிரி இருக்காது. ரெண்டு பீஸ் வந்து ஓப்பனாக இருந்துச்சு, ரெண்டு பீஸ் க்ளோஸ்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல அப்படியே நாலு பீஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பக்கமும் நம்ம அடிச்சு எடுக்கிற மாதிரி. எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல வந்து நான் அந்த சைடு இந்த சைடு மாற்றி போட்டு பார்த்தேன். பட் அகலம் வந்து சரியாக வரல. அதனால இதை வந்து அப்படியே ரெண்டு சைடு எக்ஸ்ட்ராவாக அந்த பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் உள்ள சென்டர் பீஸை அப்படியே எடுத்துக்கிட்டேன். நம்ம அதை அப்படியே கட் பண்ணி நாலா பக்கமும் ஸ்டிச்சிங் கொடுத்து மேல் பகுதி மட்டும் மடக்கி அடித்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். கரெக்டான அளவு வெட்டுறீங்களே சிஸ்டர், எக்ஸ்ட்ராவாக தையலுக்குன்னே விடலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அவங்க கொடுத்துருக்கிற தலவாணி வந்து ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக துணி வெளியே இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா துணி விடலை. இது வந்து நம்ம அடிச்சு கொடுக்கறது வந்து கவர் வந்து சாதாரணமாக நாட் வச்சு கட்டுற மாதிரியான பில்லோ தான் கேட்டிருந்தாங்க. பில்லோ கவர் கேட்டிருந்ததுனால அந்த மாதிரியே இருக்கிறதுனால நான் ஈஸியாக இப்படி சுற்றி அடிக்கிறதுக்கு அதுலேயே உங்களுக்கு அந்த அளவுலேயே எக்ஸ்ட்ராவாக சுற்றி உள்ள ஒரு இன்ச் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் அதை வந்து தனியாக எடுக்கலை. இது ரெண்டும் மடிச்சிருந்த சைடு, ஓகேங்களா? இதை வந்து எப்படி ஹோல்ட் பண்ணி போட்டால் வருதான்னு பார்த்தேன். பட் இதுவும் வந்து வரல, அகலம் வந்து கிடைக்கல, ரொம்ப சின்ன பீஸாக போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுவும் அதே மாதிரியே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சு போட்டு எடுத்துட்டேன். ரெண்டு பார்டர் சைடும் கட் பண்ணிட்டு அதுவும் அதே மாதிரி நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். எதனால அப்படின்னா அகலங்கள் அகலம் வந்து கிடைக்கல. சரி, சின்ன தலைவாணி வரையும் அவங்களுக்கு தச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து இந்த சைஸ் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம அவங்க அந்த சைஸ்க்கு அடிச்சு கொடுத்தா தானே அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ நம்ம சின்னதாக தச்சு கொடுத்தோம்னா அவங்களால போட முடியாமல் போச்சுனால அது வந்து யூஸ்ஃபுல்லாக தேவையில்லாமல் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நான் கரெக்டாக கட் பண்ணிக்கிறேன் சுற்றி. இந்த மாதிரி நீங்கள் கை வச்சு கொடுக்கலாம். சுடிதார் ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க் நிறையா இருக்குது, கை வச்சு கொடுக்கலாம். சைடில் வந்து பிடிச்சு கொடுக்கறதுக்கே இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கலாம் சிஸ்டர்ஸ். அதனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாவாடை அதெல்லாம் வந்து கீழே சில பேருக்கு நீளமாக வேண்டாம், எனக்கு நீளத்தை அடிச்சு மடக்கி கொடுங்க, குறைச்சி கொடுங்க, அந்த மாதிரி கூட நிறையா பேர் வந்து கேட்டு வர்றாங்க. நீங்கள் ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க்குன்னு சொல்லி வெளியே போர்டு மாட்டி நீங்கள் வீட்டில இருந்து தைக்கிறவங்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க்குன்னு சொல்லி நார்மலாக போர்டு போட்டு வச்சா கூட ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க் பார்த்தாலே ஒரு நாளுக்கு இரநூறுபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம். ஒரு நாளுக்கு இரநூறுபா வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஆறாயிரம் ரூபாய் உங்களால் சம்பாதிக்க முடியும் சிஸ்டர்ஸ். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான தையல்ல சின்ன சின்ன டிப்ஸ் பார்க்கறதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்து எந்த மாதிரியான நீங்க தைக்கலாம், வீட்டில் இருந்தே ஈஸியா உங்களால என்னென்ன ஒர்க் பண்ண முடியும், என்னென்ன ஒர்க்கு ஈஸியா செஞ்சு கொடுத்து நம்மளால வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிட்டு பாருங்க சிஸ்டர். வீடியோ நீங்கள் லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, அடுத்தடுத்து ஓகே இது மக்களுக்கு இது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம இதை சம்மந்தமான ரிலேட்டடான அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுல அவங்க ஆர்வம், நான் ஆர்வம் காட்ட வாய்ப்பு இருக்குது. நான் என்ன வீடியோஸ் அடுத்து போடலாம் அப்படிங்கிறதுமே உங்களோட மைண்டை ப வச்சு தான் நானே யோசிக்கணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் லைக் பண்ணுறது மூலமாகவும் கமெண்ட் பண்ணுறது மூலமாகவும் தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போட முடியும். மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள்.
இப்போ நான் அடிச்சிட்டு இருக்கிறது வந்து நம்ம தலவாணி தலவாணி உரைக்கு வந்து காது கை வைப்போம், அது எப்படி சொல்றது, காதுன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆஹ் மடிச்சு அந்த நம்ம நாடா வச்சு அடிப்போம் இல்லையா, அந்த நாடாக்கு பதில் வந்து அந்த துணியிலேயே நான் ரெண்டா மடிச்சு பிசுறு வெளியே தெரியாம இருக்கிறதுனால நல்லா ரெண்டா ஹோல்ட் பண்ணி உள்ள வச்சு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஒரு தலாணி வரைக்கும் நாலு இதுன்னு சொல்லி கரெக்டா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தலாணி உரை எப்படி தைக்கிறேன்றதை பாருங்க. வீடியோ வந்து ஃபாஸ்டா தான் ஓட விட்டுருக்கேன். ஒரு ஒரு இது மட்டும் உங்களுக்கு நான் மெதுவா சொல்றேன் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அது நார்மல் தான். நம்ம எப்படி நம்ம துணியை அடிச்சு வெட்டியிருக்க விதத்தை பொறுத்து தான் நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் ஸ்டிச் பண்ண போறோம். மேல் பகுதியை மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம்னா மடிச்சு ஆஹ் நம்ம முந்தி அடிக்கிற மாதிரி ஒரு மடிப்பு கொடுத்து ஒரு அடி அடிச்சுக்கிறோம், அவ்வளவுதாங்க. மற்றபடி ஓப்பன் சைடை வந்து க்ளோஸ் பண்ணிருங்க, அவ்வளவுதான். இது அப்படியே அடிச்சு நம்ம திருப்பிட்டோம்னா சிம்பிள் ஈஸியா முடிஞ்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் காது மட்டும் வச்சு விட்டாலே போதும். அது காது காதுன்னு சொல்லியே பழகிச்சு. நான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு எனக்கு வருது, எங்க ஊர்ல அப்படி பேசி பழகிட்டதுனால. பாருங்க, இதே மாதிரி சைட்ல அடிச்சிருக்கேன். ஓப்பன் சைடை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணி அடிச்சுட்டு வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைட்ல வந்து நம்ம மடிச்சு அடிக்கணும். அது முன்பகுதி தலவாணியை நம்ம உள்ள இன்சர்ட் பண்ற அந்த இடத்த வந்து சுருட்டி மடிச்சு அடிச்சுக்குவோம். இது வந்து நார்மல். இந்த மாதிரி நீங்க தைக்கிறது மூலமா என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளவுஸ் தச்சு தான் நம்ம வந்து கண்டிப்பா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம தேவைக்கு நம்ம தைக்கிறோம். அதனால நீங்க மத்தவங்கள பத்தி கவலைப்படவே செய்யாதீங்க. நமக்கு யாரு என்ன கொடுத்தாலும் நம்மளால அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். நான் அந்த மாதிரி எண்ணத்துலதான் நான் தைக்க ஆரம்பிச்சேன். இப்ப நான் பிளவுஸ் மட்டும் தான் தைப்பேன் அப்படின்லாம் நான் யார்ட்டையும் சொன்ன நாளே கிடையாது. இப்ப ப- ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்து இந்த மாதிரி எனக்கு தலவாணி உறை தச்சு தரியாமா அப்படின்னு கேட்டாங்க. கொடுங்க, தாராளமா தச்சு தரேன். என்ன தொழில் தானே நம்ம செய்யறது, எது எதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான், என்னால எதுவுமே செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. அதே நம்பிக்கை உங்களுக்குள்ளயும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ஸ்டிச் பண்ணுங்க. ஆஹ் பிளவுஸ் தச்சு தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு பிளவுஸ் தைக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஆஹ் இதை வந்து ஸ்ட்ரெயிட் தையல் தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்க வேற எந்த ஒரு நுணுக்கங்களோ எதுவுமே இல்லை. ஓப்பன் சைடு ம மடிச்சு அடிக்க போறீங்க, மீதி நாலு பக்கம் மூணு பக்கமும் க்ளோஸ் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். தலைவாணி வர சிம்பிளா செய்யலாம். முப்பது ரூபால இருந்து முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். ஆஹ் ஒரு தலைவாணிக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நீங்க சார்ஜ் பண்ணும்போது தாராளமா நூறு ரூபாய்க்கு மேல நம்மளால தைக்க முடியும். ஆஹ் நம்ம கஸ்டமர் பிடிக்கிறதுலதான் இருக்கு. நீங்க நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தேடி வருவாங்க. ஆஹ் நிறைய இப்ப இந்த மாதிரிலாம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் நான் நல்லா தைக்கிறேன், ஓகே, நீங்க உங்களோட ஸ்டிச்சிங் வந்து நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு, அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியே கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒரு நம்ம தைக்க ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா இப்ப அதை பத்து பேர் ஆயிருக்காங்கன்னா கண்டிப்பா நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னு தானே எனக்குள்ள அர்த்தம். என்ன மாதிரி நீங்களும் இம்ப்ரூவ் ஆகுங்க, இதே மாதிரி உங்களாலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ஓகேங்களா? இதே அவ்வளவு சிம்பிள் சிம்பிளா நம்ம ஒரு நாளுக்கு ஆஹ் ஒரு நாலு தலைவாணி உரை தைச்சாலும் போதும், நூறு ரூபாய் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நூறு ரூபாய் நீங்க ஒரு நூறு ரூபாய். அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் நைட்டி எல்லாம் வந்து நிறைய பேர் நம்ம வந்து நார்மலா தான் அடிச்சு கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப அது அவங்க நம்ம நைட்டி எல்லாம் இப்ப லூஸாலாம் யாரும் போடுறது இல்ல, அதையுமே சுடிதார் மாதிரி ஃபிட்டா தான் வேணும்னு கேக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை நம்ம சைட்ல ஒரு ஃபிட்டா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை அந்த ஃபிட்டிங்னஸ் கொடுத்து நம்ம அவங்களுக்கு தச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை செய்து தரப்படும் அப்படின்ற போர்டு மாட்டுங்க. மாட்டி இந்த வேலையை நீங்க செய்ய தொடங்கினாலே உங்களுக்கு ஸ்டிச்சிங் தைக்க தைக்க வந்து உங்களுக்கே ஆர்வம் அதிகமாகும். ஓகே, இது தைக்கலாமா அது தைக்கலாமா அப்படின்ற தாட் வந்து அதிகரிக்கும். ஓகே, இந்த மாடல்ல தைக்கலாமா அப்படின்லாம் யோசிக்க தோணும். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒவ்வொன்றும் ஸ்டிச் பண்ணும்போது நீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத நினைச்சுக்கோங்க. ஆஹ் இது வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்க்காண்டி தான் நான் இந்த மாதிரியான வீடியோஸ் கொடுத்து என்ன மாதிரி நீங்களும் நல்ல ஒரு மேன்மேலும் வளர்ந்து வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நார்மலா ஸ்டிச் பண்றேன் சிஸ்டர், ஆனா வீட்டுல மிஷின் இருக்கு, அதை வச்சு என்ன யூஸ்ஃபுல்லா செய்யலாம், வீட்டுல மிஷின் இருக்கா, இந்த மாதிரி கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்த்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களாலையும் ஒரு மந்த்லி ஒரு தொகையை வந்து உங்களாலையும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தைங்க. ஓகேங்களா? நான் என்னைக்குமே அந்த இது நம்ம கிட்ட இருக்கணும். கேர்ள்ஸ்னாலே உமன்ஸ்னாலே பவர் தானே, அதை நம்ம காட்டணும். ஓகேங்களா? சிம்பிள் அண்ட் ஈஸியா நம்ம நாலு பக்கம் ஸ்டிச்சஸ் கொடுத்து தச்சு எடுத்துட்டேன் பாருங்க.
இந்த மாதிரி ரேஷன் கடை சேலை இருக்கு அப்படின்னாலே நீங்களே தச்சு கூட பக்கத்துல உள்ளவங்களுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணா கூட அதுலயும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். அந்த மாதிரி கூட நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. என்னோட கருத்துக்களும் நான் பேசுற விதமும் உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த நாலு பக்கமும் வைக்கிறதுக்காக நாலு பகுதியா நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மட்டும் கொஞ்சம் நல்லா தையல் நல்லா கொடுங்க, அப்படின்னா தான் டக்குன்னு பிரிந்து வராம இருக்கும். கரெக்டா சென்டர்ல இருந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் வச்சு ஸ்டிச் பண்ணிருங்க. அவ்வளவுதாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட்ல நம்ம தலைவாணி உறை சூப்பரா தச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடும் வச்சிருங்க. இதே மாதிரியான மோட்டிவேஷனலான ஸ்பீச் கேட்கறதுக்கும் ஆஹ் இன்னும் அடுத்தடுத்து என்ன சின்ன சின்ன ஒர்க் செஞ்சு நம்மளோட ஆஹ் தொழிலை வந்து நம்ம முன்னேறி போக எந்த மாதிரியான வழிகள்ல முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காம என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எல்லா காதுமே வச்சு முடிச்சிருவேங்க. எல்லா தலைவாணி வரைக்குமே நம்ம அழகா ஆஹ் கயிறு வச்சாச்சுங்க. சூப்பரா. மொத்தமா அந்த ஒரு சேலையில வந்து நான் வந்து அவங்க கொடுத்த அளவுக்கு வந்து ஒரு ஏழு இது கிட்ட வந்துச்சுங்க. ஏழு தலைவாணி உறை நீட்டா ஸ்டிச் பண்ணி.